ஹாய், நாங்க இப்ப ஃபேமிலி ட்ரிப்பா பழனிக்கு போய்கிட்டு இருக்கோம். எனக்கு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டோன்னே கேக்குறீங்க, பழனிக்கு ஏன் அக்காவுக்கு மொட்டை போடவான்னு கேக்குறீங்க. ஏங்க எனக்கு மொட்டை போடவா பழனி கூட்டிட்டு போறிய?
என்னைய மொட்டை அடிச்சு தான் அங்கேருந்து கூட்டி வந்துகிட்டு இருக்க நீ வேலையை கெடுத்து.
ஆமா, இவர் வந்து வரவே மாட்டேன்னு சொன்னாரு. இது வந்து எங்களுக்கு வந்து பழனிக்கு வந்து முதல் தடவை, எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் டைம் வந்து இங்க பழனிக்கு வரோம். ரொம்ப நாள் ஆசை போகணும் போகணும்னு, பட் எந்த பிளானிங்குமே இல்ல, சடனா கிளம்பணும். ஓகே, சேஃபா வந்து பழனியை வந்து நெருங்கிட்டோம். இனி ஒரு 10 நிமிஷத்துல நாங்க வந்து பழனியை ரீச் பண்ணிடுவோம். வந்துட்டோம். ஓகே, சேஃபா போயிட்டு வாங்க, சேஃபா போயிட்டு வாங்கன்னு சொன்ன அன்பு உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் பழனிக்கு போயிட்டா வீடியோ போடுங்க, அங்க இருக்கிறத காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா அடுத்தடுத்த வீடியோல பழனியில போயிட்டு நாங்க பாக்குற சில அப்டேட்டுங்களை, ஏன்னா என்னைய மாதிரி பழனியை பார்க்காதவங்களும் நீங்களும் சேர்ந்து வீடியோல பாத்துக்கோங்க.
ஓகே பங்காளிஸ், எப்படி இருக்கு காஸ்டியூம்? நல்லா இருக்கணா? அழகா இருக்கணா? டக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
நீ ஒரு ஆம்பளை ஐஸ்வர்யா ராயினு.
ஆ.